Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் Laks Bhojanaவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு. ஆக்சுவலாக அந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் என்னோட அத்தையோட மாமியார் அவங்க செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. ரொம்ப பாரம்பரியமான டிஷ்ஷு. ஒரு தயிர் தோசை. தயிர் வடையே உல்ட்டா பண்ணிங்கன்னா, தயிர் வடை என்ன கான்செப்டோ அதே தான், ஆனால் வடை போடுறதுக்கு பதிலாக தோசை. ஸோ வாங்க ஒரு தயிர் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம், 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி 2 ஹவர்ஸ் சோக் பண்ணியிருக்கேன். 2 மணி நேரமாக சோக்கான இந்த உளுத்தம்பருப்பு எங்கிட்ட தயாராக இருக்குது. இது மட்டும் நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னா இந்த டிஷ்ஷை 15 நிமிஷத்தில் ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நல்லா வெழுமுன்னு அரைச்சிக்கணும். வெழுமுன்னு அரைச்சி தண்ணி விட்டு கரைச்சி நம்ம ஊத்தப்பம் வைப்போம்ல, அந்த கன்சிஸ்டன்சி. தோசை மாவுக்கும் ரொம்ப தோசைக்கு மெலிச இதாக லூஸாக இல்லாமையும் இட்லி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மீடியமில் இதை வந்து கரைச்சிக்கணும். கரைச்சினதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊத்தப்பம் மாதிரி விடணும். அதை வந்து நம்ம தயிர் பேட்டர் மாதிரி ரெடி பண்ணி அதில் சேர்க்கணும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த பேட்டரை அரைச்சிட்டு கரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது இந்த நம்ம உளுத்தம்பருப்பை நான் இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருக்கேன். இந்த மாவில் ஒரு அரை உப்பு போட்டு நல்லா கலந்துருங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சு. இந்த பேட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சின்ன மினி மினி ஊத்தப்பம் மாதிரி வாத்துப்போம். நான் வாக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ சைமில்டேனியஸாக ஒரு பவுலில் தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இந்த தயிருக்கு ஒரு தாளிப்பு. நான் வந்து ஒரு தாளிப்பு கடை வைக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். இப்போ நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக பிஞ்சு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, இஞ்சி ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். ஃபைனாக கட் பண்ண இஞ்சி, ஃபைனாக கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 5-6 கருவேப்பிலை இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு இந்த உளுத்தம்பருப்பு கலர் நல்லா மாறணும், அது வரைக்கும் நல்லா இதை வறுத்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே அந்த நல்லா வறுபட்டுரும் அந்த உளுத்தம்பருப்பு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, உளுத்தம்பருப்பு நல்லா செவக்காக வறுபட்டு எடுத்து இப்போது இந்த பேட்டருக்கு தேவையான உப்பு, நம்ம ஏற்கனவே இந்த உளுந்து பேட்டரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு இந்த நம்ம வறுத்தது இருக்குல்ல தாளிப்பை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நம்மளோட இந்த உளுந்து பேட்டர் இதில் நம்ம இப்போது ஊத்தப்பம் மாதிரி வாத்துருவோம். வாத்துட்டு நம்மளோட தயிர் நம்ம தாளிப்பு போட்டு உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்மளோட அந்த உளுந்த மாவு பேட்டர் இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். நல்ல ஒரு வாட்டி பீட் பண்ணிட்டேன். பீட் பண்ணிட்டு குட்டி குட்டி ஊத்தப்பம் மாதிரி நம்ம வாப்போம். ஆக்சுவலாக நம்ம இந்த உளுந்த மாவு தான் நம்ம வடைக்கு பண்ணுறது. வடை பண்ணாமல் நம்ம சின்ன சின்ன ஊத்தப்பம் மாதிரி ஊற்று பண்ண போகிறோம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு வச்சுக்கோங்க. நான் அந்த தயிரில் வந்து மேலே கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். இப்போது நான் ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் இந்த சைஸுக்கு நம்ம ஊத்தப்பம் மாதிரி சின்ன சின்னதாக வைப்போம். கொஞ்சமாக எல்லாத்துலேயும் எண்ணெய் விட்டுட்டு கையில் வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு வாட்டி சீசனிங் பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப முருகடிக்கக்கூடாது. ஒரு மாதிரி அந்த ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்துடலாம். எல்லாத்துலேயும் சைடில் அப்படி எண்ணெய் விட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு திருப்பி போட்டுருங்க. இந்த பக்கமும் ஸ்லைட்டாக எண்ணெய் விட்டுருங்க. சத்தம் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டுட்டு இதை அப்படியே சூட்டோடு எடுத்து நம்ம இந்த தயிர் பேட்டர் பண்ணோம்ல அதில் சேர்த்துருங்க. இப்போது இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்க இப்படியே அதை ப்ரிப்பேர் பண்ண முடியும். சப்போஸ் ஃபாரின்லேருந்து பார்க்குறவங்களா இருந்தால் இப்போது இந்த மாதிரி தயிரில் போட்டுட்டு, ஏன்னா குளிர் பிரதேசம், ஒரு 2 ஹவர்ஸ் அலோவ் பண்ணுங்க. இது அப்படியே இந்த பேட்டரிலேயே இருக்கட்டும். இருந்ததுன்னா நல்லா புளிச்சிரும். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும், இந்தியாவை பொறுத்த மட்டும் அந்த அளவுக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிற புளி இப்போ தயிரே வந்து நல்ல புளிப்பான தயிர். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சோக் ஆகட்டும். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு மேலே தயிர் விட்டு கொடுத்தீங்கன்னா சும்மா அட்டகாசமான ஒரு தயிர் தோசை தயார். கொடுக்கும்போது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது வாங்கிட்டேன் பாரு, காரா பூந்தி இருக்குல்ல, அப்படி மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்ருங்க. அப்படியே தயிர் வடையோட ஒரு ரிப்ளிகா எண்ணெயில் பொரிக்காம ஊத்தப்பம் மாதிரி வாத்து பண்ணுறது ஒரு அருமையான ரெசிபி. ஆனால் பாரம்பரியமான ரெசிபி. இதெல்லாம் இப்போ அவ்வளோவா யாரும் நிறைய பேர் செய்யறது இல்லை. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Lakshman signing off from Laks Bhojana.